அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு ம யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு ம யுத்லிலுஹு ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் மனித சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட ஒட்டுமொத்த இறை தூதர்கள் மீதும், அந்த இறை தூதர்கள் காட்டிய வழிமுறைப்படி வாழ்ந்து மரணித்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், இன்னும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரத்தை தம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் பின்பற்றி வாழ வேண்டும் என்று இன்றளவு முயற்சி செய்து கொண்டிருக்கும் நாம் உட்பட உலக மக்கள் அனைவரும் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜாபிர் அலி அல்லாஹ் அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சில சம்பவங்களாக சில பகுதிகளாக நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது முதலாவது பாகத்தில் ஜாபிர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் இரண்டாம் அக்கபா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட நிகழ்வை பற்றி தெரிந்து கொண்டோம். இரண்டாவது பகுதியில் ஜாபிர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் உஹது போர்க்கள சம்பந்தமாக தன் தந்தை அவரிடம் உரையாடிய அந்த சம்பவத்தை தெரிந்து கொண்டோம். ஜாபிர் அலி அல்லாஹ் அன்ஹு அவருடைய தந்தை உஹது போர்க்களத்தில் மரணத்திற்கு முன்பாக பொருளாதார விஷயத்தில், கடன் விஷயத்தில் நீ கடனை அடைத்துக் கொள்ள வேண்டும், கடனை பார்த்து கொள்ள வேண்டும், உன்னுடைய சகோதரி விஷயத்தை நல்ல முறையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இரண்டாவது உரையில் நாம் பார்த்தோம். அதே போன்று மூன்றாவது பாகமாக நாம் எதை பார்த்தோம் என்றால், ஜாபிர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் கடனை எவ்வாறு அடைத்தார்கள் என்பதை மூன்றாவது பாகத்தை நாம் தெரிந்து கொண்டோம். அதாவது தந்தை மரணிக்கும் பொழுது உன் சகோதரி விஷயத்தை நல்ல நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், கடனை நீ அடைக்க வேண்டும், கடனை நீ பார்த்து கொள்ள வேண்டும் நிகழ்வை இரண்டாவது பாகத்தில் பார்த்தோம். மூன்றாவது பாகத்தில் அந்த கடனை எவ்வாறு அடைத்தார்கள் என்பதை தெரிந்து கொண்டோம். இப்ப ஜாபீர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் தன்னுடைய சகோதரி விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நான்காவது பாகத்தில் தெரிந்து கொண்டு, இந்த நான்காம் பாகத்துடன் ஜாபீர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களுடைய அந்த நிகழ்வை இந்த பாகத்துடன் முடிவு எடுத்துக் கொள்கிறோம். இந்த பாகத்துடன் நம்ம நிறைவு செய்து கொள்கிறோம். அதாவது ஜாபீர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களுடைய எத்தனை சகோதரி அவர்கள் இருந்தாங்க என்றால், நம்ம ஹதீஸில் பார்க்கும்போது ஏழு அல்லது ஒன்பது சகோதரிகள் இருந்தார்கள்.
இப்ப இந்த ஏழு ஒன்பது சகோதரிகளை ஏழு அல்லது ஒன்பது சகோதரிகளை நல்ல முறையில் ஜாபிர் அலி தான் பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப அதற்காக என்ன செஞ்சார்கள் என்பதை இந்த பாகத்தை நாம் தெரிந்து கொள்வோம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு போர்க்களத்தில் கலந்து கொள்வதற்காக செல்கின்றார்கள். போர்க்களத்தில் கலந்து கொண்டு திரும்பி வருகின்றார்கள். திரும்பி வரும்பொழுது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒட்டகம் சோர்வான நிலையில் இருக்கிறது. ரொம்ப சோர்வடைந்து மெதுவாக நடந்து செல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிரே என்று அழைத்து விட்டு என்னாச்சு உன் ஒட்டகத்துக்கு என்று விசாரிக்கின்றார்கள். அது ரொம்ப சோர்வாக இருப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பார்க்கின்றார்கள். ஜாபிர் அலியும் எடுத்து சொல்கின்றார்கள். அதாவது அந்த ஒட்டகம் வந்து நீர் சுமக்கக்கூடிய ஒட்டகமாக இருந்தது. நீர் சுமக்கக்கூடிய ஒட்டகத்தான் பயணம் செய்து ஜாபிர் அலி போர்க்களத்துக்கு கலந்து கொண்டு திரும்பி வருகின்றார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்திற்கு பின்புறத்தில் தட்டிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த ஒட்டகத்துக்காக பிரார்த்தனை செய்கிறார் செய்தார்கள். பிரார்த்தனை செய்ததன் காரணமாக எல்லா ஒட்டகங்களை விட முந்தி கொண்டு, அதாவது சுறுசுறுப்பு அடைந்து முந்தி கொண்டு செல்கின்றது. ஜாபிர் அலி அந்த ஒட்டகத்தை கட்டுப்படுத்தி அப்படி மெதுவாக அப்படி கொண்டு கூட்டிட்டு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை விட தாண்டி முந்தி போகுது. ஜாபிர் அலி அதை கட்டுப்படுத்தி அப்படி சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் அலி கிட்ட கேட்கறாங்க, ஜாபிரே எப்படி ஒட்டகம் எப்படி இருக்குன்னு சொல்லும்போது நல்லா இருக்குது, நல்லா ஆரோக்கியமான சுறுசுறுப்பா இருக்குது என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னார்கள். அப்ப இந்த தருவாயில தான், இந்த தருணத்தில் தான் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், ஜாபிரே நீ திருமணம் முடித்து கொண்டாயாமே கேள்வியா கேட்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆமா அல்லாஹ்வின் தூதரே, திருமணம் எனக்கு முடிந்து விட்டது என்று சொல்கின்றார்கள். நீ திருமணம் முடித்தது கன்னி பெண்ணா அல்லது விதவை பெண்ணா என்று கேட்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் விதவை பெண்ணைத்தான் திருமணம் முடித்தேன், வாழ்ந்த அனுபவம் உள்ள ஒரு விதவை பெண் தான் நான் திருமணம் முடித்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்றாங்க. அப்ப இதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்றாங்க, ஜாபிரே, நீ ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சிருக்கலாம்ல, அந்த பெண் உன்னுடன் விளையாடுவ விளையாடுவா விளையாடுவாள், நீ அவளுடன் விளையாடுவா விளையாடுவாய் அல்லவா, அதனால வந்து நீ ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடித்திருக்கலாம்னு கேள்வியா கேட்கிறாங்க. அதற்கு ஜாபிர் அலி, இல்லை அல்லாஹ்வின் தூதரே, நான் விதவை பெண்ணை திருமணம் முடித்ததன் காரணமாக என்னுடைய சகோதரியை அவங்க நல்லா பராமரித்துக் கொள்வார்கள், ஏன்னா அனுபவமுள்ள பொண்ணுன்னு சொல்றாங்க, பராமரித்துக் கொள்வார்கள், தலைவாரி விடுவார்கள், நல்ல முறையில் கவனித்துக் கொள்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜாபிர் அலி பதில் சொன்னார்கள்.
அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார் ஜாபிர் அலியிடம்? நீ கன்னி பெண்ணை திருமணம் முடித்திருந்தால் அவள் உன்னுடன் விளையாடுவாள், நீ அவளுடன் விளையாடுவாய் அல்லவா என்று கேட்கின்றார்கள். இது எப்படி நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடாதுன்னா, கன்னி பெண் மட்டும்தான் விளையாடுவார்கள். இப்ப விதவை பெண்ணை திருமணம் முடித்து கொண்டால் அந்த மாதிரி அன்பாகவும் பாசமாகவும் ஒரு விளையாட்டுத்தனமா இருக்க மாட்டாங்க, நம்மளிடம் நெருக்கமா இருக்க மாட்டாங்கள் என்பது போல நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வியா தான் கேட்கறாங்க, நீ இப்படி முடிச்சிருக்கலாம் இல்ல என்று ஒரு கேள்வியா தான் கேட்கறாங்க. அதற்கு ஜாபிர் அலி பதில் சொல்றாங்க, நீ இப்படி முடிச்சா இப்படித்தானே இருக்கும், இதான் சட்டம் ரசூலா சொல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முதல் திருமணமான கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தான் திருமணம் முடிச்சாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் திருமணம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விதவை பெண்ணாக இருந்தாங்க. முதல் திருமணமே விதவை பெண்ணை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தார்கள். எவ்வளவு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். கதீஜா ரலியை திருமணம் முடிக்கும் பொழுது ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்களை திருமணம் முடிப்பதற்கு முடிக்கிற அந்த தருவாயில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெறவில்லை, நபி பட்டம் பெறவில்லை. அதற்கு பின்பாகத்தான் கதீஜா ரலி அவர்களோட வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் நபித்துவம் பெறுகின்றார்கள். அப்ப எவ்வளவு சிரமம் எவ்வளவு துன்பம் இருக்கும் பொழுது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் எவ்வளவு ஒத்தாசியாக அவர்களுக்கு ஆறுதலாக எவ்வளவு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். ஆகையால் நாம் எப்படி முடிவெடுத்துடக்கூடாது, ஒரு விதவை பெண்ணை திருமணம் முடித்தோம் என்றால் ஒரு மகிழ்ச்சி இருக்காது, அவர்கள் நம்மிடம் விளையாட மாட்டார்கள், நாமும் அவர்களிடம் விளையாட முடியாது என்பது போல் புரிந்து கொள்ளக்கூடாது இந்த செய்தியை. அதற்காக பதிவு செய்கிறேன். இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல திருமணம் முடித்தார்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மரணத்திற்கு பின்பாக. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மட்டும்தான் கன்னி பெண், மற்றவர்களாம் விதவை பெண்கள். அப்ப எவ்வளவு மகிழ்ச்சியா வாழ்ந்தார்கள் என்பதை பல செய்திகள் மூ செய்திகள் மூலியமாக நம்மால் பார்க்க முடிகிறது. அவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். சரி, இப்ப ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படித்தான் பதில் சொன்னாங்க, என்னுடைய சகோதரிகளை நல்ல முறையில் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் ஒரு விதவை பெண்ணை திருமணம் முடித்தேன் என்று சொல்கின்றார்கள் என்றால் சொல்கின்றார்கள் என்றால் இப்ப எந்த அளவுக்கு தன் சகோதரி விஷயத்தில், ஏன்னா ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடித்துட்டு வந்து அவங்களுக்கு ஒரு தன் சகோதரி போன்று ஈக்குவலான வயசில் இருப்பாங்க, ஒரு அனுபவம் இருக்காது, அதனால வந்து சரிப்பட்டு வராது என்பதை புரிந்து கொண்ட ஜாபிர் அலி ஜாபிர் அலில்லாஹ் அன்ஹு அவர்கள் ஒரு விதவை பெண்ணை தேர்வு செய்து தன்னுடைய குடும்ப சூழ்நிலை சொல்லியிருப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா நம்ம சகோதரி இருக்கிற விஷயத்தெல்லாம் கண்டிப்பா சொல்லித்தான் திருமணம் முடிச்சிருப்பாங்க என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜாபிர் அலி இவ்வாறு பதில் சொன்னார்கள், தன் சகோதரிக்காக இவ்வாறு நான் செய்தேன் என்று.
அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தை கேட்கின்றார்கள். இந்த ஒட்டகத்தை நீங்க எனக்கு வித்தரலாம்ல, அந்த நீர் சுமக்கும் ஒட்டகத்தை வித்தரலாம்னு கேட்கறாங்க. அதுக்கு ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் அப்படி தயக்கம் காட்டுறாங்க. ஏனென்றால் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வந்து ஒரே ஒரு ஒட்டகம் தான் இருக்குது, நீர் சுமக்கூடிய ஒட்டகம் அது ஒன்று தான் இருக்கிறது. அப்ப சங்கடப்பட்டு சரி ரசூல்லா கேட்டாங்க, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டு அல்லாஹ்வின் தூதரே சரி நான் தந்துடுறேன்னு சொல்றாங்க. அப்ப சொல்லி போட்டு ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதரிடம், அல்லாஹ்வின் தூதரே இதே ஒட்டகத்தை நான் மதீனா வரை பயணம் செஞ்சுட்டு வந்துடுறேன். ஏனென்றால் ஒரு ஒட்டகத்தை நம்ம ஒருத்தர் வித்து விட்டோம் என்றால் அந்த ஒட்டகத்தை விட்டு நம்ம இறங்கி விட வேண்டும், அவங்களோட ஒப்படைத்து விட வேண்டும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அனுமதி கேட்கிறார்கள். நான் மதீனா வரைக்கும் இதே வந்துடுறேன் இந்த ஒட்டகத்துல சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி தந்து விடுகிறார்கள். அப்ப மதீனாவுக்கு வந்தது பிறகு அல்லாஹ்வின் தூதரிடம் அந்த ஒட்டகம் ஒப்படைக்கப்படுகிறது. அந்த ஒட்டகத்துக்கு உண்டான பொருளாதாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபீர் அலி ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அந்த பொருளாதாரத்தை தருகிறார்கள். தந்ததோடு மட்டுமல்லாமல் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமே அந்த ஒட்டகத்தையும் திருப்பி தந்து விடுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஜாபீர் அலிக்கு உதவி செய்தது போன்று பொருளாதாரத்தையும் கொடுத்துவிட்டு ஒட்டகத்தையும் திருப்பி தந்து விட்டார்கள். இப்ப இந்த அளவுக்கு ஜாபீர் அலி ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது அக்கறையும் அன்பும் கொண்டிருப்பார்கள். இப்ப தொடர்ச்சியாக நம்ம ஜாபீர் ரலியல்லாஹு வரலாற்றில் நம்ம என்ன படிப்பினை பெற்றோம் என்றால், முதல் போர்க்கள முதல் அதாவது உஹது போர்க்களத்தில் தன் தந்தை கொல்லப்பட்ட பொழுது கடனையும் அடைத்தார்கள். தன் சகோதரி விஷயத்தை நல்ல முறையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு விதவை பெண்ணை தேர்ந்தெடுத்து திருமணம் முடித்தார்கள். இப்படி பல நிகழ்வை பற்றி ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டோம். அதே போன்று பல போர்க்களங்களிலும் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அகல் போர்க்களம். இப்ப இந்த திருமண விஷயத்தை பேசும் பொழுது கூட ஒரு போர்க்களத்திற்கு சென்று திரும்பி வரும்பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தான் திருமணம் முடித்ததை பற்றி, ஒரு விதவை பெண்ணைத்தான் திருமணம் முடித்தேன், என்னுடைய சகோதரி விஷயத்திற்காக என் சகோதரி நல்ல முறையில் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொன்னார்கள். ஆகிய அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நாமும் நம்மளுடைய சகோதரி சகோதரிக்காக பல நன்மையான காரியங்கள் நம்மால் என்ன முடியுமோ பொருளாதார ரீதியாகவோ அல்லது பொருளாதாரம் இல்லை என்றாலும் கூட ஒரு சொல் மூலியமாகவோ ஒரு நல்ல விஷயத்தை பேசினாலும் கூட ஒரு அழகிய சொல் கூட தர்மமாகும் என்று இஸ்லாம் நமக்கு எடுத்து கூறிய அடிப்படையில் நல்ல முறையில் உறவினர்களை பேணி வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அந்த வாய்ப்பினை தந்தருள்வான் என்ற நம்பிக்கையுடன், அதோடு மட்டுமல்லாமல் அடுத்த உரையில் இதே போன்று சிறு சிறு பா பாகமாக அடுத்த உரையில் நாம் எந்த நபித்தோழரை வாழ்க்கை எந்த நபித்தோழரை பற்றி வாழ்க்கை வரலாறை பேசலாம் என்று எண்ணுகிறோம் என்றால், அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சிறு சிறு சம்பவமாக தெரிந்து கொள்ளலாம். இப்ப அபுத்தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பேசினோம் என்றால், அதே போன்று உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பேசாமல் இருக்க முடியாது. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்தை இணைத்து கணவன் மனைவி இவங்க இரண்டு பேரும், அப்ப இவர்கள் வாழ்வில் எவ்வாறு திருமணம் முடித்தார்கள், திருமணத்துக்கு பின்பாக எப்படி தன்னுடைய கணவன் மனைவி ரெண்டு பேரும் இணைந்தும் எப்படி இஸ்லாத்திற்காக பல தியாகங்கள் செய்தார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தலைப்பில் நாம அபுத்தல்ஹா ரலி அவர்களை பற்றியும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். வாஹிர்தானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.